இந்த நவராத்திரி மாலை பொழுதில் பெண் நங்கையருக்கு ஈடாக வந்திருக்கக்கூடிய நாகரிகம் மிகுந்த அனைத்து வாலிபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த ப்ரோக்ராமுக்கு என்ன காம்பேரிங் பண்ண கூப்பிட்ட போது அரை நிறைந்து அரங்கு நிறைய நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு திக்கும் திணறும், ஏன் சார் என்ன கூப்பிட்றீங்க அப்படின்னு நான் தீபன் சாரை கேட்டேன். கிருஷ்ணன் இருக்கிற இடத்துல கீதையும் இருக்கணும், நீ வந்துருமா அப்படின்னு சொன்னார். ஆகவே கீத்மாலா ராகவன் ஆகிய நான் உங்கள் அனைவரையும் இந்த மாலை பொழுதில் வருக வருக என்று வரவேற்கிறேன். திரு பஞ்சாபகேசன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு தேவிபாலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். டாக்டர் பாஸ்கரன் ஜெயராமன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு ஜெயாபிரியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர்கள் எழுத்தாளர் இரட்டையர்கள் திரு சுபே சுரேஷ் அவர்களையும் திரு பாலா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இறைவணக்கம். இந்த இறைவணக்கத்தை பாட நம்முடைய முனைவர் சிவகாம சுந்தரி நாகமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு அற்புதமான திருப்புகழையும் ஒரு அற்புதமான அவர்களே எழுதிய ஒரு அழகான பாடலையும் பாடுவதற்காக அவர்கள் இப்போது வரப்போகிறார்கள். அனைவரும் எழுந்து நிற்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னவனை யானை முகத்தவனை தன்னிகரில்லா தாண்டவன் மகனை பன்னகசயனன் மருகனை சிவகாமி சேயினை புன்இரு பாதனை பணிந்து போற்றுவோமே. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. நன்றி.
அடுத்ததாக வரவேற்புரை வழங்க திரு மடிப்பாக்கம் வெங்கட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்கொடை கவிக்க இருவரும் கவரி பற்ற, விரைசரி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுள்ளோர் கொடுக்கலோ வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு ராமர் பட்டாபிஷேகத்தை கம்பர் அழகாக வர்ணிப்பார். அந்த மாதிரிலாம் இந்த விழாவை பற்றி நான் வர்ணிக்கிறது ஆசை. ஆனால் நான் கம்பெனி இல்லையே, இருந்தாலும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு. லட்சக்கணக்கான திருமணங்களை நடத்திய சாய் சங்கரா பஞ்சாபகேசனார் தலைமை தாங்க, தேவி கடாட்சமாய் தேவிபாலா பிடரியை வெளியிட, அதை ரெட்டையர் சுபாவும் கூடவே லாசாராவின் புதல்வி காயத்ரி திவாகரனும் பெற, பிடரியை மருத்துவர் ஜெயபாஸ்கரனார் போஸ்ட்மார்ட்டம் செய்ய, ஜவுளி ஜவுளிகளோடு தொடர்புடைய லதா சரவணன் தன் பங்கிற்கு பிடரியை அலசி இப்படியெல்லாம் வர்ணித்து வரவேற்பை வழங்க எனக்கும் ஆசைதான். சிவதர்சனத்துக்கு முன்னாடி நந்தி மாதிரி தடையாக இருக்கிறதுக்கு நான் விரும்பலை. உங்களை மாதிரியே இந்த புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் நானும் ஆவலாக காண விரும்புறதால என்னோட பேச்சு இதோட முடிச்சுக்கிட்டு தொகுப்பாளர் கீதா சரவணனிடம் இந்த மேடை ஒப்படைக்கப்படுகிறது.
அடுத்ததாக நூல் வெளியீடு. இந்த நூலை வெளியிடுமாறு எழுத்தாளர் திரு தேவிபாலா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதை பெறுபவர்கள் எழுத்து இரட்டையர்களான திரு சுபா, திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், திருமதி காயத்ரி திவாகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஒரு அற்புதமான பாடல் வந்து கடவுள் அமைத்து வைத்த மேடை, இணைக்கும் கல்யாண மாலை. அதுக்கு பொருத்தமான நபர் தான் இன்னைக்கு நமக்கு தலைமுறை ஆற்ற போற திரு பஞ்சாபகேசன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அவர் வந்து தன்னுடைய உரையை தொடங்கட்டும்.
அன்பான மாலை வணக்கங்கள். எப்பொழுதுமே என்னுடைய பேச்சில் வந்து ஒரு பொன்மாலை பொழுது என்று சொல்தான் பாடித்தான் ஆரம்பிக்கிற வழக்கம். ஸோ வழக்கம் போல இது ஒரு பொன்மாலை பொழுது லலலா. வாழ்க்கையில வந்து எல்லா நாளுமே ஒரு சிறந்த நாள் தான். இருந்தாலும் இப்போ கடந்த சில நாட்களாக நிறைய மாலைகள் நமக்கு பொன்மாலையா மாறின்னு இருக்கு. ஏன்னா எல்லாம் புத்தகம் வெளியீட்டு விழா, அது விழா அப்படி நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அதற்கு பல பேர் காரணங்களாக இருக்கலாம். எழுத்தாளருடைய திறமைகள் எல்லாம் வெளியில வர்றதற்கு ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பங்கள் இப்போது கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். அதற்கு முக்கியமாக பேனாக்கள் பேரவை, அவங்களுக்கு பெரிய கிளாப் கொடுக்கலாம். பேனாக்கள் பேரவை என்ற அமைப்பு அது பெரிய அளவுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்கின்றது.
இந்த பொன்மாலை பொழுதிலே மேடையிலே என்னோடு அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஆளுமைகள், அவங்கள பற்றி நான் ஜாஸ்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சவர் தான். இருந்தாலும் டாக்டர் பாஸ்கர் எனக்கு இருபது ஆண்டுகளாக பழக்கம். ஹெல்த் சென்டரில் ஒரு பெரிய ஒரு சமுதாய பணியை, மருத்துவ பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பெரிய ஒரு கைத்தட்டு கட்டலாம். Because ஒரு பக்கம் மருத்துவ பணி, இன்னொரு பக்கம் தமிழ் பணி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சங்கீதம். சகலகலா வல்லவன் அப்படின்னாக்கா அது அவருக்கு தான் பொருந்தும் சொல்லலாம். அவர் நினச்சா சிவனேன்னு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், பைசா வாங்கி போட்டுகிட்டே இருக்கலாம். இந்த மாலையில் இங்கே வரதுக்கு பதிலாக அவர் ப்ராக்டிஸ் பண்ணார்னா இருபதாயிரம் ரூபா அவருக்கு வந்து சம்பாத்தியம் வரும். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டார், இப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஓரளவுக்கு தான் வாழ்க்கையில் வந்து சம்பாத்தியம் பணமெல்லாம். அவங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயத்தை கேட்டாக்க, இது போன்று மக்களோட இந்த தமிழ் தமிழ் என்று தமிழை ரசிப்பதற்காக அதற்காக வர்றார் இல்லையா, அதுக்கு ரியலி நம்ம எல்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்கோம். Doctor Bhaskar sir, we are very happy to be with you. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணுற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் பாஸ்கரன் விட அனந்த் ரவி வந்திருக்காரு. திருமதி லதா சரவணன், லதா சரவணன் அவர்கள் வந்திருக்காங்களா? Latha Saravanan, very happy to meet you. Okay. Mohandas என்னுடைய இனிய நண்பர் எப்போவுமே அவர். ரமணன் பிஎஸ்பி, ரமணன் சார், ரமணன் வரலையா? சரி. ஜெயாபிரியன், குமுதம் பக்தி ஸ்பெஷல் ஆசிரியர். ஓ, ஜெயாபிரியன், ஓகே. எனக்கு கொஞ்சம் டக்குன்னு பேர் தான் சார் மறந்து போயிடும், because வயசு போலாரு. ஓவியர் ஷியாம் சங்கர் வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா? வந்திருக்காரா? வரல. ஓவியர் ஷியாம் சங்கர் வரல. கதை சொல்லி திருமதி ரம்யா வாசுதேவன் ஆறு மணிக்கு வராங்க. ஸோ அதனால் அவங்க கதை சொல்லினாலே அவங்கள எல்லாருக்குமே தெரியும். ஜெயா பதிப்பகத்தின் திரு மகாதேவன் சீனிவாசன் அவர்கள். So welcome to you sir, welcome. உடனே ஒண்டர்ஃபுல் ஜாப், ரொம்ப அழகாக ஃபஸ்ட் வந்திருக்கு. ராஜகுமார் அவர்கள் வந்திருக்கிறாரா? நான் இருக்கிற இடத்துல அவர் கூடவே இருப்பார். ஏன்னா அவர் வந்தால் தான் நான் கூட வர முடியும் இல்லையா? அதனால ராஜகுமார் நானும் சேர்ந்து தான் வந்தோம். ராஜகுமார் வந்திருக்கிறார்கள். கீத்மாலா ராகவன் அவர்கள், கீத்மாலா. ஸோ எல்லோருக்கும் once again on my behalf extend a very very warm welcome. என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் ராம்கி அவர்கள் வந்திருக்கிறார்கள். ராம்கி, ராம்கிக்கு பெரிய கைத்தட்டு நீங்கள்லாம் கொடுத்தாகணும்.
ஏன்னா என்ன காரணம் கேட்டால், நம்மளாம் ஒரு புத்தகம் எழுதுறோம், ரெண்டு புத்தகம் எழுதுகிறோம். மாதம் மாதம் அவர் மூன்று புத்தகங்களை வெளியிடுறாரு. மூன்று வந்து மேகசின்ஸை வெளியிடுறாரு. சாதாரண விஷயம் இல்லை. மாதத்துக்கு மூன்று, அதுவும் அழகான அழகான மலர் மனமாக இருக்கலாம், பாட்டும் பரவமாக இருக்கலாம், இன்னொன்று மிக்சட் பேக்காக இருக்கலாம். அவரே பெரிய மிக்சட் பேக் தான். நான் அவர்கிட்ட வந்து எல்லாமே அவ்வளோ மிக்சடாக இருக்குது, அவருடைய நாலேஜ் எல்லாம் அவ்வளோ மிக்சடாக இருக்குது. ஸோ எனக்கு மூன்று ஆண்டுகளாக நெருங்கிய பழக்கம். அவர் செய்கின்ற சேவை பார்த்தீங்கன்னா சாதாரண சேவை இல்லை. எங்கெங்கெல்லாம் பரதம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் போய் அந்த ஈவெண்ட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றிய வந்து கட்டுரை எழுதி அந்த பிக்சர் எடுத்து போட்டு வெளிக்கொணர்றது இருக்கு இல்லையா, அது எப்பேற்பட்ட ஒரு சமுதாய சேவை. அதை அழகாக சென்று செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் அவருடைய மனைவி வந்திருக்கிறார்கள். ஸோ உங்கள் மத்தியிலே உரையாற்றுவது என்பது உண்மையிலேயே எனக்கு ஒரு பொன்மாலை தான். தீபன் அவர்கள் எனக்கு சமீப காலமாகத்தான் கொஞ்சம் நெருக்கமான பழக்கம். அதான் சொல்லுவேன், இந்த டேர்னிங் பாயிண்ட் என்ற ஒரு புஸ்தகத்தை ராஜகுமார் அவர்கள் வெளியிட்டார். பல பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் டேர்னிங் பாயிண்ட் எப்போ வெளியிட்டாரோ தெரியல. இப்போ வாழ்க்கையில் எதை பார்த்தாலுமே எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக தான் இருக்குது. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குது. அதுலேருந்து பல பேருடைய அறிமுகங்கள் புதுசாக கிடைக்குது. அதனால ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைகின்றது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வர்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆடிட்டோரியத்தை நம்ம பார்த்து அனுபவிக்க முடியுது இல்லையா? I think இந்த ஆடிட்டோரியத்தை வந்து இப்படி அழகாக பண்ணிருக்கவங்களுக்கு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாமே. ஏன்னா இந்த இதை பார்த்த உடனே தான் மக்களுக்கு வந்து நிறைய புஸ்தகம் எழுதணும்னு ஒரு ஆசையை தோன்றது கூட பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி ஒரு இடம் கூட ஒரு காரணமாக இருக்குமோ என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் ஒரு ஹாலு நல்லா ஃபுல்லாக ஏசி, இப்போ சாப்பிட்றதுக்கும் சௌகரியமாக இடம், and very nominal charges. So அதனால் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளாக நடக்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு ஹால் அது கிடைப்பது என்பது மிகவும் ஒரு அபூர்வமான ஒன்று தான். ஸோ அந்த வகையில் ஒரு அழகான ஒரு அமைப்பு, அழகான இடம், ஒரு அருமையான ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வது என்பது உண்மையிலேயே வாஸ்தவமாகவே இது பொன்மாலை தான். இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் டாக்டர் பாஸ்கர் போன்றவர்களுடைய பேச்சு கேட்க போகிறீங்க. தேவி பாலா எனக்கு மிக காலமாக எனக்கு தெரிந்தவர். அடிக்கடி நாங்கள் பேசிக்கால ஒரு நாளைக்கு பேசும்போது சொன்னார், பஞ்சாபகேசன் எங்கள் வீட்டில் கல்யாணம் தான் உங்கள் சாய் சங்கரா மூலியமாக நடந்ததுன்னு சொன்னார். So Devi Bala is our client. அவருக்கு நீங்கள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களாக நீங்கள் இருக்கலாம். ஸோ தேவி பாலா எங்களுடைய சாய் சங்கரா கிளைண்ட்டு. ஒரு சின்ன அறிமுகம் எங்களுடைய துறையை பற்றி நான் வந்து ஐஓபியில் வந்து, ஏன்னா இதுதானே சான்ஸ் இல்லையா எனக்கு, என்னை பற்றி சொல்லிக்கணும் இல்லை. ஸோ ஐஓபியில் வேலை பார்த்தேன் முப்பது வருஷம் கண்டு முப்பது ஆண்டுகள். இந்தியாவில் பல இடங்கள்ல இருந்திருக்கேன். பிஆர்எஸ் வாங்கிட்டேன் சமுதாய சேவைக்காக நைன்டீன் நைன்டி எயிட்டில். சாய் சங்கர் ஆரம்பித்து முப்பத்தி மூன்று வருஷங்கள், முப்பத்தி நான்கு வருஷங்கள் ஆச்சு. இந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளில் சாய் சங்கரா மூலியமாக ரெண்டரை லட்சம் பேருக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகிருக்கு. இது வந்து இது பெருமைக்குரிய விஷயம் இருந்தாலும் எனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இரண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பேரை வந்து இணைச்சு வைக்கிறதுக்கு இறைவன் வந்து என்னை வந்து தேர்ந்தெடுத்திருக்கார் இல்லையா? அதுதான் நான் பண்ணது பெருசுன்னு சொல்ல மாட்டேன். நாற்பது ஸ்டாஃப் மெம்பர்ஸ் வேலை பார்க்குறாங்க, எல்லாம் லேடிஸு. ஸோ அதுக்கு வேணால் கைத்தட்டலாம் நீங்கள். நாற்பது எனக்கு நாற்பது குழந்தைகள், பாஸ்கர் சார் தெரியுமா தெரியாதோ, எனக்கு ரியலாக இருக்கிறது ரெண்டு குழந்தைகள்னா இதையும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு குழந்தைகள், நாற்பத்தஞ்சு குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அந்த நாற்பத்தி ஐந்து குழந்தை இப்போ நவராத்திரி அவ்வளோ அழகாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். எங்கள் ஆஃபீஸில் கூட பண்ண போகிறோம், பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுதான் எனக்கு மிகவும் மனசுக்கு வந்து ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் மனசில் ஒரு திருப்தி இருக்கலாம். நான் புத்தகங்கள் எழுதியிருக்கேன். மோகன்தாஸ் கேட்டிங்கன்னா அவர் எழுதின புத்தகங்களை பார்த்தீங்கன்னா அவருக்கு திருப்தி கொடுக்கலாம். அவர் எழுதிய கட்டுரைகள், நாவல் அதெல்லாம் திருப்தி கொடுக்கலாம். தேவிபாலா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி. ஸோ வாழ்க்கையில் நமக்கெல்லாம் ஒரு ஆண்டவன் ஒரு ரோல் கொடுத்துருக்காரு, அந்த ரோல் படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரோல், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரோல். இரண்டாவதாக சாய் முருகா மெட்ரிமோனிஸ் மூலமாக மற்ற கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு இலவசமாக இருபது ஆண்டுகளாக சேவை செய்து வருகிறோம். அதான் நாங்கள் பிராமினாக இருந்தால் கூட நமக்கு வந்து இதெல்லாம் வந்து கம்யூனிட்டி கேஸ்ட்டு அதெல்லாம் நோ பார். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்காக சென்னை சாயி துணை மெட்ரிமோனிஸ் என்ற ஸ்தாபனத்தின் மூலமாக இலவசமாக பெரிய லெவலில் இப்போ எடுத்து போயிட்டுருக்கோம். ஆயிரம் ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான திருமணங்கள் நடந்திருக்கு. இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதற்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. தலைமை உரை என்று சொன்னால் நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் பேசுவேன், நான் கூட பேசிடுவேன். அவங்க அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. அதனால் ஒரு இண்டிகேஷன் தான் பஞ்சாபகேசன் அப்படின்னுட்டு. இருந்தாலும் maximum another three four minutes will complete. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் இந்த பிடரி என்ற நூல் இருக்க மிக அற்புதமாக இருக்கிறது. அந்த பிடரி என்ற புத்தகத்தை நான் வந்து படிக்க ஆரம்பித்ததில் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்க படிக்க ஆரம்பித்தேன் ஒரே ஸ்ட்ரெச்சில் எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டேன். ஏன்னா கீழே வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா மனசே வரல. அதாவது ஒரு இனிமையான ஒரு ஒரு ஸ்வீட் கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எழுதியிருக்காரு இல்லையா, அது மாதிரி அதில் வந்திருக்கும் வாழ்த்துறையில். அதே மாதிரி இன்னும் அடிக்கடி இன்னும் நிறைய நிறைய வந்து நம்ம வந்து அடுத்தது என்ன சொல்கிறார், அடுத்தது என்ன சொல்ல போகிறார், அடுத்தது என்ன சொல்கிறாங்க ஒரு ஆவலை தூண்டும் வகையில் மிக அழகாக அருமையாக அந்த நூல் வெளியாகி இருக்கிறது. இந்த நூலை பற்றி ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம் என்று சொன்னால், இந்த நூலாசிரியருக்கு வந்து ஒட்டு கேட்குற புத்தி ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எங்கெங்கேயோ யார் யாரையோ பேசினதெல்லாம் சமாச்சாரங்கள்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா எப்படி தான் அவர் காது கேட்டு வந்து ஒட்டு கேட்டாரோ தெரியல. இந்த ஒட்டு கேட்ட மாதிரியே அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயலாக்லேருந்து அப்படி கொண்டு வந்திருக்காரு. அது இன்னொன்று, அவருக்கு எல்லா மொழிங்கிறது பெரிய ப்ராப்ளமே இல்லை. தூண்கள் பேசினா கூட இந்த தூண்கள் லாங்குவேஜ் கூட அவருக்கு புரியுது. இந்த தூண் என்ன பேசிக்கிறது, ஒரு தூணுக்கு இன்னொரு தூணுக்கு நடுவில் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி கூட அவர் பேசியிருக்காரு. ஸோ அதனால தூண்கள் பேசுகின்றன. அந்த புத்தகம் பூரா பார்த்தீங்கன்னாக்க எண்ணங்கள் மிக அருமையாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் பற்றி விவரமாக பேசுவதற்கு டாக்டர் அவர்கள் இருக்கின்றார்கள். சுருக்கமாக சொன்னால், அந்த புத்தகத்தை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு பாடல், காவியமா நெஞ்சில் ஓவியமா அதில் வீரியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா. என்ன அருமையான பாடல். புஸ்தகமா அது பொக்கிஷமா கற்பனையா கருத்தின் சிகரமா காவியமா. வாய்ப்புக்கு வாழ்த்துக்கள். I am with you always for anything. You are welcome to contact me. உங்களைப் போலவே மற்றவர்கள் பேசுவதை கேட்க நானும் ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். Thank you.
நீங்க சாய் சங்கரால பதிவு பண்ணிருக்கீங்களா, அந்த நம்பர் கொடுத்துட்றோம், நீங்க அதுல பாத்துக்கோங்க அப்படின்னு அவர் ரெண்டரை லட்சம் சொல்றாரு. ரெண்டரை கோடி மக்கள் யாரை கேட்டாலும் சாய் சங்கரால அந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களா, சாய் சங்கரால இருக்கா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரபலம். சார் வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கார். மறுபடியும் அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நம்ம கொடுத்துடலாம். அவருக்கு பொன்னாடை பொருத்துவதற்காக பேனாக்கள் பேரவை நிறுவனர் திரு என்சிஎம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வாழ்க்கையின் சுவையை வார்த்தையில் ஊற்றி வடிப்பவர், மடிசார் மாமி மூலம் அனைவரின் மனதையும் கவர்ந்தவர், இவருடைய வார்த்தைகளே அனைவரையும் வசீகரிக்கக்கூடியது திரு தேவிபாலா அவர்களை அழைக்கிறேன் பேசுவதற்காக.
தீபநகரமான திருவண்ணாமலையில் பிறந்தவர் திரு டி.என்.ஆர். தீபன்கிற பேரில் எழுதுறாரு.
சமீபத்தில் எனக்கு பழக்கம். இந்த பேனாக்கள் பேரவை மூலமாக என்னுடைய நண்பர் மோகன்தாஸ் வந்து லேனாவோட பண்ணைக்கு ஒரு விசிட் போனோம் நாங்கள் எல்லாரும். அந்த குரூப் மொத்தமாக கூப்பிட்டு போனாங்க. என்னுடைய நண்பர்கள் சுரேஷ் பாலா கூட அதுக்கு நாங்கள் அதுக்கு சிறப்பு விருந்தினர்களாக நாங்கள் மூணு பேரும் போயிருந்தோம். அங்கே தான் எனக்கு டிஎன்ஆர் பழக்கமாச்சு. அவர் அப்போவே ரொம்ப நெருங்கி பழகினார் நல்லா. அதாவது பார்த்த மாத்திரத்தில் சரியா இருக்கா, பார்த்த மாத்திரத்திலேயே பார்த்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப நெருக்கமாக பேசி ஒரு நண்பருக்குள்ள ஒரு அடையாளத்தை அவர் அப்பவே பதிவு பண்ணிட்டார் டிஎன்ஆர். அதாவது பொதுவாக சிறுகதைன்னு வரும்போது நாவல்களையும் தொடர்களையும் எழுதுறதை விட சிறுகதை எழுதுறது பொதுவாக கஷ்டம்னு நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். அது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு நல்ல தொடக்கம், முடிவு, நடுவில் வந்துட்டு அதை கொண்டு போகிற விதம், அதில் சில திருப்பங்களையும் எல்லாம் கொடுத்து நல்லபடியாக படிக்கிறவங்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கணுங்கிறது சிறுகதையோட ஒரு இலக்கணம். அதில் குடும்ப சிறுகதைகள் இருக்குது, வரலாற்று சிறுகதைகள், க்ரைம் த்ரில்லர் எல்லாமே இருக்குது. ஆனால் இவர் எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான விஷயம். புராணம், இதிகாசம் இந்த ஏரியாவுக்குள்ளே அந்த வாழும் அந்த கதாபாத்திரங்களை எடுத்துட்டு அதில் பெரும்பாலும் தன்னுடைய கற்பனை வளத்தை சேர்த்து தான் டிஎன்ஆர் வந்து கதைகளை உருவாக்கியிருக்காரு. இந்த புஸ்தகம் வந்துட்டு எனக்கு நான் முதல்ல கேட்டேன், சும்மா ஒரு பிடிஎஃப் அனுப்புங்க தீபன், அதை வந்துட்டு ஒரு பார்வை பார்த்துடலான்னு சொல்லி கேட்டேன். அப்போவே அவர் அனுப்பிச்சார். அதில் என்ன ஒரு விசித்திரம்னு சொன்னால், சப்தரிஷி வந்து ஒரு பதினாறு பக்கத்துக்கு வந்துட்டு அதில் ஒரு ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்துருக்காரு. இந்த பதினாறு பக்கம்ங்கிறது டிஎன்ஆரோட புஸ்தகம் மொத்தத்தையும் சப்தரிஷி வந்துட்டு அதில் ஜூஸாக கொடுத்துட்டாரு. அதில் எல்லாமே வந்துருச்சு, ஒன்று பாக்கி இல்லை. அந்த பதினாறு பக்கம் படித்தாலே இந்த பன்னெண்டு கதைகளையும் படித்ததுக்குள்ள பலன் வந்துட்டு அந்த பதினாறு பக்கத்தில் இருக்குது. அவ்வளோ நல்லா இருந்தது. அது டிஎன்ஆர் எனக்கு ஃபோன்லேயே சொன்னார், சார் உடனடியாக உங்களுக்கு அவசரமாக படிக்கணும்னு சொன்னால் சப்தரிஷியோட இந்த முன்னுரையை படிச்சிருங்க, படித்ததுக்கப்புறம் கதைக்குள்ளே வாங்கன்னு சொல்லி. அது என்னன்னு சொன்னால், சப்தரிஷி வந்து அதை எழுதினதன் மூலமாக இந்த பன்னெண்டு கதையும் படித்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்மளை கொண்டு வந்துட்டார் அதில். ஏன்னா ஒவ்வொரு கதைக்குமே அவர் கொடுத்தனது சின்ன சின்ன விளக்கங்கள் தான், ஒரு அரை பக்கத்துக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த அரை பக்கத்தில் அவர் கொடுத்த ஜூஸு மொத்த கதையும் படிக்கணுங்கிற ஒரு வேகத்தை வந்துட்டு அந்த கதைக்குள்ளே அவர் பதிவு பண்ணியிருந்தார் சப்தரிஷி. அது உள்ளபடியாக அதை தாண்டி தான் கிட்டத்தட்ட எல்லா கதைகளையுமே நான் படித்தேன். கதைகளை வந்துட்டு அலசறதுக்கு இப்போ டாக்டர் டாக்டர் இருக்கார், அவங்க லதா எல்லாம் பேச போகிறாங்க நிறைய அதை பற்றி. ரொம்ப நான் அந்த கதை விஷயமா ரொம்ப உள்ளே போக போகிறதில்ல. பட் அதில் எடுத்தெடுப்பில் முதல் கதையை படித்ததே சபரி என்னும் தாய்மடின்னு சொல்லிட்டு ஒரு கதை.
டிஎன்ஆரை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், கதையோட இலக்கணத்தை கரெக்டாக அவர் பிடிச்சுக்கிறாரு. சிறுகதையில் தொடக்கம், முடிவு, அந்த பாடி ஆஃப் the story எல்லாமே கரெக்டாக உள்ளே போகிறாரு. உள்ளே போகிறது மட்டும் இல்லாமல் அவர் என்னன்னா பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கு அவர் கதையில். எந்த கதையை எடுத்தாலும் அவர் முழுக்க முழுக்க வந்துட்டு பாசிட்டிவ் அப்ரோச். இந்த ரெண்டு அவர் கைவிடுறதே இல்லை எந்த இடத்துலையுமே. அந்த சபரி என்னும் தாய்மடி கதையில வந்துட்டு ஒரு நெகிழ்ச்சியை கொடுத்துருந்தாரு. ஒட்டுமொத்தமாக படிக்கும்போது அந்த கதையில ஒரு நெகிழ்ச்சி இருந்தது. சபரி சபரிங்கிற அந்த தாய் கனிகளை சுவைச்சு தான் ராமனுக்கு கொடுத்தாங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். தான் அந்த கனிகளை கொடுத்து ராமனை இது பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். அந்த கனிகளை தானே சுவைச்சு பார்த்து அது நல்லா இருக்கான்னு ஒன்னொன்னே டெஸ்ட் பண்ணி தான் அந்த தாய் வந்துட்டு ராமனுக்கு கொடுத்தாங்க. ஆனால் இவருடைய கோணமே என்ன வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னால், அவர் வந்துட்டு சபரி டைம் வரல, ராமன் டைம் வரல, முதல்ல கனிகள்லேருந்து வர்றாரு. அவர் கனிகளை கையில் எடுத்துட்டு அந்த கனிகளோட ஆங்கிளில் கதை சொல்கிறாரு. இது மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே அவர் பிடரின்னு சொன்னான்னா நரசிம்மரோட அந்த தூண், அதுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு உங்களுக்கு கூனின்னு சொல்லும்போது கூனி கதாபாத்திரத்துடைய சில நியாயங்களை அவர் கொடுக்குறாரு. அதே மாதிரி சூர்பனகைக்குன்னு சில நியாயங்களை அவர் அந்த கண்ணோட்டத்தில் கொடுக்குறாரு. இது எல்லாமே அவர் வந்துட்டு அந்த ஆங்கிள் வந்துட்டு வேற மாதிரி இருக்கு. அவர் கதை சொல்கிற விதம் கொஞ்சம் நல்லா இருக்கு, வித்தியாசமாகவும் இருக்கு. எந்த கதையுமே வந்து அதாவது தொய்வே இல்லை, நல்ல சுறுசுறுப்பாக நல்லா படித்து படித்து முடிக்கணுங்கிற ஒரு வேகத்தை அந்த கதைகள் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்காரு. அதனால் அந்த பன்னெண்டு கதைகளுமே ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, சொல்லும்படியாக இருக்குது. அவரோட முதல் புஸ்தகமாக அந்த கடைசி குரு அவர் கொடுத்தாரு, அதையும் நான் படித்தேன். இப்போ ரெண்டாவது இந்த பிடரியும் வந்துட்டு ரொம்ப நல்ல விதமாக இருக்குது. அந்த கதைகள் எல்லாமே நல்ல அந்த கதைக்குள்ள இலக்கணத்தோட அதே நேரத்தில் சில இடங்களில் மரபுகளையும் மீறி உள்ள வந்திருக்காரு. அதாவது புராணம் இதிகாசம்னு சொல்லும்போது அவருடைய இதை வந்துட்டு எந்த பாதகமும் இல்லாமல் கலந்திருக்காரு அவருடைய கற்பனையை. அதனால் கதைகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒரு நல்ல புஸ்தகமாக வந்துட்டு இன்னைக்கு வெளியாகி அதை வெளியிடுற ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
திரு தேவிபாலா அவர்களுக்காக நினைவு பரிசினை வழங்க திரு ரவிபிரகாஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.